ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ராஜாகம் வந்து சொல்கிறாரு, ஒன்று இந்த மேரேஜ் அக்செப்ட் பண்ணிக்கணும், இல்லைனா டிவோர்ஸ் கொடுத்துட்டு பாதி சொத்தை நான் அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செல்லப்பாண்டி வந்து சொத்தை வந்து படித்து பார்க்குறாரு. தமிழ் வந்து என்ன டிசிஷன் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லி பயப்படுறாங்க. செல்லப்பாண்டி வந்து சொல்கிறாரு, அவள் என் மகளாக இருக்கிறத விட இந்த வீட்டு மருமகளாக இருக்கிறது தான் அவளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொத்துல எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் இந்த கல்யாணத்தை வந்து ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாவித்ரி வந்து கல்யாணத்தோட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கேட்குறாங்க. செல்லப்பாண்டியும் கொடுக்குறாரு. சேதுபதியும் தமிழ்ச்செல்வியும் பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. சாவித்ரி, தாமரை, ஈஸ்வரி, ஈஸ்வரி பசங்க எல்லாருமே பேசிக்கிறாங்க. சாவித்ரி வந்து நீ ஏதாவது சப்போர்ட் பண்ணலாம்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு போஸை கேட்குறாங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் நான் வேற யாருக்கிட்ட பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஈஸ்வரி வந்து சந்தோஷப்படுறாங்க. அவன் சொத்தை எடுத்துக்கல, அசால்ட்டா பாதி சொத்து அவனுக்கு கொடுக்குறதா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சாவித்ரி வந்து கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்க போகுதுன்னு சந்தோஷப்படுறாங்க. லேப்ல இருந்து கருப்புக்கு கால் பண்றாங்க. கருப்பு வந்து அவரோட போனை வந்து தண்ணியில முக்கியிருப்பாரு. ஸோ அதை வந்து காய வச்சுட்டு இருக்காரு. அந்த லேப்ல இருக்கவங்க வந்து சரி நான் அட்ரஸ்ல போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கிளம்புறாரு. தமிழ்ச்செல்வி வந்து செல்லப்பாண்டிக்கு கால் பண்றாங்க. என்னப்பா கல்யாணத்தை நிப்பாட்டுவீங்கன்னு பார்த்தா கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்ட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வாக்குறுதி கொடுத்து என்னைக்குமே நான் காப்பாத்தினது கிடையாதுமா, அதுவும் உன் லைஃப் நான் அப்படியே விட்டுருவேனா, கல்யாணம் நடக்காதுமா, நீ எதுவும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழுக்கு வந்து கொஞ்சம் தைரியமா இருக்கு. அந்த லேப்ல இருந்து வந்தவர் வந்து கருப்பு எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாவித்ரி வந்து அவர் எங்க வீட்டு டிரைவர் தான், என்ன விஷயம்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஒரு கேக் கொடுத்துருந்தாரு, அதுல மயக்க மருந்து இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அதுல மயக்க மருந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சாவித்ரி வந்து ஷாக் ஆறாங்க. Thank you.